பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து கொடுறா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுலேயும் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த வீடியோ வந்து ஒரு திருவிழா விலாக்னே சொல்லலாங்க. என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். என்னோடய இன்லாஸ் ஊரில் நோம்பி, அதுக்காக நாங்கள் போயிருந்தப்போ எடுத்திருந்த விலாக்ஸ் தாங்க இது. அங்கே வந்து திங்கட்கிழமை விநாயகர் பொங்கலுங்க. அப்படின்னு என்னென்னா, வீட்லேயே விநாயகருக்கு பொங்கல் வச்சு அதையே ஊருக்குள்ள இருக்கிற விநாயகர் கோயிலில் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஸ்பெசிஃபிக்காக இந்த டைமிங்னு இல்லைங்க, அந்த ஹோல் டேயில் நம்மளால் எப்போ முடியுதோ அப்போ வந்து பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிட்டு வந்துக்கலாம். பாஸ்ட் 1 வீக்காகவே நல்ல மழைங்களா. மண்டேவுமே வந்து ஹோல் டே நல்லா மழை தான் பெஞ்சிட்டு இருந்தது. அத்தை வந்து பொங்கல் வச்சு ஒரு 11 o'clock 12 o'clock அந்த டைம்லேயே கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால நானும் தம்பியும் போக வேண்டாம் அப்படின்னு தான் இருந்தோம். அப்புறம் ஈவினிங் வந்து மழை கொஞ்சம் கேப் விட்டுருந்துச்சுங்க. அந்த டைமில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் இந்த vlog வந்து நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கிற டைமில் எல்லாத்துக்கும் சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு தான் தோணும். அதனால் அத்தை என்கிட்ட போண்டா போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ரெடிமேட் போண்டா மிக்ஸில் போண்டா போட்டு சாப்பிட்டா சுத்தமாக பிடிக்காது, அது சேரவும் சேராது. அதனால் வந்து இந்த மாதிரி கோதுமை மாவில் போண்டா போட்டுப்பேங்க. அது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஆல்சோ ஈஸியும் கூட. ஒரு கப் கோதுமை மாவு கூட ஒரு கரண்டி இட்லிக்கு நம்ம ஆட்டி வச்சுருந்த மாவு, அதுக்கப்புறம் கை நிறைய வெங்காயம், உப்பு, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த போண்டா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காரத்துக்கு பச்சை மிளகாய், தென் பூண்டு தட்டி சேர்த்துக்கணுங்க. இது வந்து இன்னுமே ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். நான் வந்து தம்பிக்கு சேராதுன்னு பச்சை மிளகாய் சேர்த்தலை, மற்ற எல்லாமே இதில் சொன்ன மாதிரி தாங்க போட்டிருந்தேன். நல்லா சுட சுட போண்டா போட்டு சாப்பிட்டுட்டு கடைசி அடசல் போண்டா போடும்போதே ஒரு டம்ளர் டீயும் குடிச்சிட்டு சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த விலாகுங்க. அதாவது டியூஸ்டே, அடுத்த நாள் வந்து நோம்பு அன்னைக்கு கறி விருந்து போடுறோம். அதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட்டு போட்டு எங்கள் மாமனார்கிட்ட எழுதி கொடுத்துட்டேன். அவர் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதில் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பிரியாணிக்கு போடுற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு சம்படத்தில் போட்டு வச்சிட்டோம்னா மசாலா அரைக்கியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக இந்த ரெடிமேட் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க.
அன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு மேலேயே வந்து அக்காவும் அம்மாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருவோம். எங்கள் இன்லாஸ் வீட்டில் பெருசாக பிரியாணியை சுத்தமாக செய்ய மாட்டாங்களா, அதனால் பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட்டு போட்டு கொடுத்து விட்டுட்டேங்க. இல்லைன்னா சும்மா சும்மா ஏதாச்சும் தீந்துருச்சுன்னா டக்குன்னு போய் வாங்கிட்டு வர்ற அளவுக்கு கடை பக்கத்தில் இல்லை, அதுவும் கொஞ்சம் தோட்டத்து சாலை தான். அதனால் எல்லாமே எழுதி கொடுத்துட்டேன். எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டும் வந்துட்டாங்க. நெய் முதல் கொண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோங்க. எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்தால் எல்லாத்துக்கும் டீ குடிக்காதவங்களுக்கு காஃபி குடிக்கிறதுக்காக ப்ரூ காஃபி எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். மத்தியானத்துக்கு மேலே கரெக்டாக ஊர்லேருந்து அம்மா, அக்கா, பாப்பா 3 பேரும் வந்துட்டாங்க. நோம்பிக்கு வந்து அவங்க பலகாரமாக லட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து ஸ்வீட்டாக காரமான்னு கேட்டால் நான் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்ற பர்சனுங்க. அதனால் கொண்டு வந்தோடனேவே ஒரு 3-4 லட்டு பாரபட்சமே பார்க்காம சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி இனி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி இது சாப்பிடல. அப்புறம் அப்படியே அக்காவும் நானுமா சேர்ந்து பிரியாணி மசாலா செய்கிறதுக்கு எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டோங்க. ஃபஸ்ட்டு அத்தை வந்து கடையில் கொடுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. அதனால் மிக்சர் ஜாரில் போட்டே அரைச்சிட்டோம். பட் கரண்ட்டு தான் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்து கொஞ்சமாக பழி வாங்குச்சு. பட் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் குடிக்கிறதுக்காக கொஞ்சமாக இஞ்சி டீ போட்டேன். அப்புறம் அடுத்த நாள் குழம்புக்கு வறுவலுக்கு அதுக்கெல்லாம் பூண்டு வேணும்னு சொல்லிட்டு பூண்டு இஞ்சி எல்லாமே முன்னாடியே உரித்து வச்சுக்கிட்டோங்க. தென் வந்து நான் இந்த சாரீ தான் நெக்ஸ்ட் டே வியர் பண்ண போகிறேன். ஸோ ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான லினன் காட்டன் சாரீ தாங்க. ப்ளவுஸ் ஸ்லீவ்ஸோட எண்டில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸ் வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா போட் நெக்கு, பின்னாடி ஒரு குட்டி பேட்டர்ன், ஹூக் வந்து பின்னாடி வைக்கிற மாதிரிங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு குட்டியாக ஒரு பட்டன், தென் வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸுங்க. வியர் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. சாரீ ரொம்ப சிம்பிள் தான், பட் கட்டினதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லோரும் நிறையா காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிது எனக்கு. நான் வந்து குட்டி தம்பி இருக்கிறதுனால ஆன் அண்ட் ஆஃப் தாங்க கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்வேன். ஏன்னா ரீசெண்ட் டேஸில் அவன் வந்து என்கிட்ட மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறானுங்க. அதுவும் ஊருக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப அந்த இது வந்து அதிகமாகிடுச்சு. கண்டிப்பாக அழுதான்னா அவனை நான் மட்டும் எடுக்கணும், அந்த மாதிரி தான். என்கிட்டேருந்து யாராவது கிட்ட போனாலே ரொம்ப அழுகிறது. அதனால் நான் வேலை வந்து ரொம்ப கம்மியாக தாங்க செஞ்சேன். கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோஸ் எடுத்திருந்தேன்.
இந்த சாரீ வந்து ப்ளீட் எடுக்கிறதுக்கும் ரொம்பலாம் டைம் ஆகாதுங்க. ஹார்ட்லி ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். அதுவே மேக்ஸிமம் தான். பட் காலையில் எந்திரிச்சு கிளம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு அக்கா வந்து சும்மா தானே இருக்கும், எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க.
எனக்கு
டக்குன்னு சாரீ கட்டுறதுக்கு இன்னுமே அவ்வளோ ப்ராக்டிஸ் ஆகலைங்க. மோரோவர் அதிகமாக எந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கும் சாரியுமே நான் வியர் பண்ணிட்டு போனதில்லை. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டிகிட்ருக்கேன். கடைசியாக நான் சாரீ எடுத்தது வந்து என்னோடய வெட்டிங்க்காகங்க. அதுதான் நான் கடைக்கு போய் கடைசியாக எடுத்த சாரீ. அதுக்கப்புறம் 1-2 அண்ணம் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண அவ்வளோதான். கல்யாண சாரீஸோடு சேர்த்தியே என்கிட்ட ஒரு 9 to 10 sarees தாங்க இருக்கும். அப்படியே நானும் அக்காவும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கட்டிப்போம். இந்த சாரீக்கு வந்து ப்ளீட் எடுக்கிறக்கும் அவ்வளோ டைம் எல்லாம் ஆகவே ஆகாதுங்க. பட் சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஷோல்டர் ப்ளீட் அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ப்ளீட்டுமே எடுத்து கொடுத்துட்டாளுங்க. பட் நெக்ஸ்ட் டே வந்து வியர் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் வந்து இதோட பிக் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். தென் வந்து அம்மா வந்து அடுத்த நாள் விளக்கு மாவு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பச்சை மாவு வந்து தட்டி கொடுத்துட்ருந்தாங்க. அன்றைக்கி நைட்டுமே வந்து கோயிலில் ஃபங்க்ஷன் இருந்தது. என்னென்னா கும்மியாட்டம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே டின்னர் வந்து கோவிலே கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் கோயிலுக்கு போனோம்னா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே டின்னரும் சாப்பிட்டுட்டு கும்மி ஆட்டமும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. அம்மா மட்டும் வரல, ஏன்னா ரொம்ப குளிராக இருந்தது. தம்பி எடுத்துகிட்டு வந்தால் அவனுக்கு சளி பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து நான் தம்பியை வச்சுட்டு வீட்டில் இருந்துக்கிறேன், நீங்கள் எல்லோரும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோங்க. அங்கே போயிட்டு டின்னர் சாப்பிட்டுட்டே கும்மி வந்து பார்த்தோம். ரொம்ப நேரம்லாம் பார்க்கலிங்க, ஒரு 15 to 20 minutes தான். ஏன்னா தம்பி வந்து அம்மா அங்கே வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எல்லோரும் வெங்காயம் தொளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கறி குழம்புக்கு வறுவலுக்கு எல்லாத்துக்கும் நிறைய சின்ன வெங்காயம் வேணும். அதனால் எல்லாமே உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நெக்ஸ்ட் டே கோயிலுக்கு மாவிளக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடிங்க. மாவிளக்கு தட்டத்தில் 2 பெரிய பச்சை மாவு சாணை, அதுக்கப்புறம் 2 சின்ன சாணைங்க, அதுக்கப்புறம் தேங்காய், பழம், ஊதுபத்தி, விளக்கு இதெல்லாம் வச்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும். என்னோடய அவுட்ஃபிட்டோட ஃபைனல் லுக் இப்படி தாங்க இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஈஸி அண்ட் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றக்கே ஒரு 9 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு வந்து வெளியே சொல்லியிருந்தோம். டிஃபனு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே லன்ச் வேலையை ஆரம்பித்தாச்சுங்க. பொங்கல் வந்து ஃபஸ்ட்டு கோயிலில் போய் தான் வைக்கணுன்னாங்க. அப்புறம் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அத்தை வந்து வீட்லேயே பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே நான்வெஜ் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோங்க. ஃபஸ்ட்டு பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் குழம்பு வறுவல் எல்லாமே வந்து அம்மாவும் ஹஸ்பண்டோட அத்தை ஒருத்தவங்களும் சித்தி அவங்களும் வந்து செஞ்சுட்டாங்க. பிரியாணிக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நான் முன்னாடி நாள்லேருந்து பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருந்தாங்க. கடைசியில் வந்து ரொம்ப சில்லியாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். பட் வந்து அதை பிரியாணியை வந்து பெருசாக பாதிக்கலை, ரொம்ப சூப்பராக வந்துருச்சுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன் அண்ட் ஆஃப் தான் எல்லாமே பார்த்துட்ருந்தேன். ரெசிபி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கத்துலேருந்து பார்த்தது வந்து அக்கா தாங்க. ஃபஸ்ட்டு மட்டனில் பிரியாணி செய்யலாம் தாங்க பிளானு. பட் வந்து அது குக்கிங் டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, சிக்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி போயிட்டோம். கறி சமைச்சவங்கள விட கூட நின்றுட்டு பார்த்தவங்களுக்கு தாங்க வேர்வை அதிகமாக வந்திருக்கு.
சிக்கன் வறுவல் வித் குழம்பு, அதாவது செமி கிரேவினே வச்சுக்கோங்க.
சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் மட்டன் குழம்போட லஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. Bye.